தொலைவிலிருந்து வரும்போதே வீட்டை மறைத்து கொண்டு இருந்தது மாமரம். மாமரம் என்பதற்காக மாங்காய்கள் காய்க்க வேண்டும் என்று அவசியமில்லை என்பது போல இருந்தது அந்த மரம். பசிய இலைகளும் செந்தளிர்களுமாக வளப்பமாய் நின்று கொண்டிருந்தது. எல்லா மரங்களையும் போல இதுவும் சில பறவை இனங்கள் தங்கி போவதற்கும் கூடு கட்டவும் பயன்பட்டு கொண்டிருந்தது. இந்த மரத்தை வெட்ட ஆள் கூப்பிட்டு வரும்படி என் மனைவி அடிக்கடி கூறி கொண்டிருந்தாள். வெட்ட பிடிக்காததால் மற்ற அலுவல்களுக்கு முக்கியம் கொடுத்து வசதியாக மறந்து போய் கொண்டிருந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த வீட்டிற்கு குடி வந்து ஏறத்தாழ ஒரு வருடம் ஆகியிருந்தது. நகரில் மரத்துடன் எல்லா வசதிகளுடன் அமைந்த வீடு கிடைப்பதற்கு புண்ணியம் செய்திருக்க வேண்டும். என் மனைவிக்கும் முதலில் இந்த வீடு பிடித்ததற்கு காரணம் வாசலில் இருந்த மாமரம்தான். ஓஹோ என்று வளர்ந்து வானம் பிடிக்க நிற்கவில்லை என்றாலும் கூட தரையில் வெயில் விழாமல் குடைபிடித்து கொண்டிருந்தது மரம். அதனால் இதையே காரணமாக கூறி என் மனைவி இந்த மரத்தை வெட்டச் சொல்லி கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு கீரை பூச்செடி வைக்க முடிகிறதா? வெயில் இல்லாமல் எப்படி வளரும் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு ஓய்வு நாளில் இப்படி ஆரம்பித்த பேச்சு நாளுக்கு நாள் வலிமை கூடிக்கொண்டே இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரே இலையாக விழுகிறது, பெருக்கி மாளவில்லை. சிவப்பு கட்டெரும்பு கூட்டம் கூட்டமாக மரத்தில் குடியிருக்கிறது. எப்ப கடித்து வைக்குமோ என்பதாக போய்க் கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த வீட்டிற்கு வந்த கொஞ்ச நாளிலேயே பக்கத்து வீட்டு பெண் இந்த மரத்தை காய்க்கவே காய்க்காத மரம் என்று கூறியிருக்கிறார். நானும் இதை முன்னமே அறிந்திருந்தேன். இதற்கு முன் இந்த வீட்டில் குடியிருந்தது என் நண்பர்தான். அவ்வப்பொழுது இங்கு வந்து போயிருக்கிறேன் என்று தான் சொல்ல வேண்டும். அன்று அவர்களுடைய இந்த வீட்டில் ஒரு மாலை பொழுதில் டீ அருந்திக் கொண்டிருந்தோம். ஊரெல்லாம் மாமரங்கள் காய்த்து கொண்டிருக்க கண்கள் இந்த மரத்தில் அவற்றை தேடின என்று தான் சொல்ல வேண்டும். என்ன, இந்த மரத்தில் ஒரு பூ சின்ன பிஞ்சு கூட இல்லை என்று கேட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். வார்த்தைகள் தாம் கேட்ட பிறகுதான் அந்த கேள்வியின் முட்டாள்தனம் எனக்கு உரைத்தது. குழந்தை செல்வம் இல்லாத என் நண்பர் வீட்டில் இந்த அசந்தர்ப்பமான சொற்கூட்டம் எத்தகைய வேதனையை ஏற்படுத்தியிருக்கும். அது வரையில் நன்றாக அனுபவித்து பேசி டீ குடித்து கொண்டிருந்த கணங்கள் சட்டென்று காணாமல் போய்விட்டன. என் நண்பருக்கும் அவர் மனைவிக்கும் காயத்தை என் கேள்வி ஏற்படுத்தி இருந்தது. அன்றைய பேச்சு அதற்கு பிறகு உப்புச்சப்பில்லாமல் அவசரமாக முடிந்து போய்விட்டது. வீட்டிற்கு வந்த பிறகும் என் மனம் என்னையே திட்டிக் கொண்டிருந்தது. இதனாலேயே இந்த வீட்டிற்கு வந்தவுடன் இந்த மரத்தின் காய்க்காத தன்மையை பற்றி என் மனைவியிடம் நான் சொல்லவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஏதோ ஒரு நாள் ஊரிலிருந்து என் மனைவியின் உறவினர் வந்திருந்தார். கோடையில் காற்று பற்றி எரியும் கரிசல் காட்காரர் அவர்.
மாமரத்தையும் அதன் குளிர்ந்த நிழலையும் ஐம்புலன்களாலும் அனுபவித்துக் கொண்டிருந்தான். மாப்பிள்ள, ஒரு மரம் பத்து டன் ஏசிக்கு சமமான குளிர்ச்சியை தரும். ஏதோ ஒரு முறையில் மாப்பிள்ளையாகி இருந்த எனக்கு எவ்வளவு பெரிய மரம், எந்த வகை மரம் இவ்வளவு குளிர்ச்சியை தரும் என்றெல்லாம் கேட்க தோன்றவில்லை. இது என் மனைவியின் காதுகளில் விழுகிறதா என்று மட்டும் அறிந்து கொள்ள ஆவலாயிருந்தது. அன்று அலுவலக வேலையின் தீவிரத்தில் அமிழ்ந்து போயிருந்த எனக்கு என் மனைவியிடமிருந்து போன் வந்தது என்று தான் சொல்ல வேண்டும். தேனி மரத்தில் கூடு கட்டியிருக்கு, எனக்கு பயமாக இருக்கு, இன்னைக்காவது ஆட்களை கூட்டி வாருங்கள் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். தேனி ஒன்றும் பண்ணாது, என்னை கொட்டினால் பரவாயில்லை, உங்கள் குழந்தையை கொட்டி வைத்தால் உங்களுக்கு தாளாதே என்றுதான் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். என் குழந்தை நடுவில் திருப்புச் சீட்டாக நின்று கொண்டிருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். சரி, நான் சாயந்தரம் வந்து பார்க்கிறேன். டொக்கென்று வைக்கப்பட்ட போன் அவநம்பிக்கையின் பிரதிபலிப்பாக இருந்திருக்க வேண்டும் என்று தான் சொல்ல வேண்டும். அலுவலக வேலை முடிந்த கையுடன் புறப்பட்டு யாரை கூப்பிட்டு இந்த மரத்தை வெட்டச் சொல்வது என்ற யோசனையுடன் வீடு வந்து கொண்டிருந்தேன். மரத்தில் தேனி இருந்த அடையாளமே இல்லை. எல்லாம் ஓடி போச்சுங்க என்றபடி வந்து நின்றாள் என் மனைவி. எப்படி என்று நானும் கேட்கவே இல்லை. அன்று இரவு என் மனைவியும் குழந்தையும் அசந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். மெதுவாக சத்தமில்லாமல் கதவை திறந்து மரத்திடம் வந்து நின்றேன். மரமே, நீ கொஞ்சம் பூத்து ஒரு சில பிஞ்சுகளையாவது பிரசவித்து விடேன். வாய் திறந்து யாரும் பார்க்கவில்லை என்று உறுதி செய்த பிறகு அதனிடம் கூறி கொண்டிருந்தேன். பெரிய ஜே கே என்று நினைப்போ மரம் காய்த்து விடுவதற்கு என்று என் மனம் கிண்டலடித்தது. காய்க்காத முருங்கை மரத்திற்கு செருப்படி கொடுத்தால் காய்க்கும் என்று எங்கேயோ படித்த ஞாபகம் இப்பொழுது வந்து தொலைந்தது. மனிதனுக்கு உபயோகமில்லாத பொருட்களுக்கு என்னவெல்லாம் நேருகிறது. கறவை சக்தி இழந்த பசுக்கூட்டம் லாரி லாரியாக வெளிமாநிலம் போவதற்கும் இதுதானே காரணம். என் நண்பர் இந்த வீட்டை காலி செய்ய அன்று அவர்களுக்கு நான் உதவி செய்து கொண்டிருந்தேன். எல்லா சாமான்களையும் லாரியில் ஏற்றியாகிவிட்ட பிறகு என் நண்பரும் அவர் மனைவியும் எங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டிருந்தனர். சிறிது கலங்கிய கண்களுடன் அவர் மனைவி, உங்கள் மனைவியிடம் இந்த மரத்திற்கு தினமும் கண்டிப்பாக தண்ணீர் விடச் சொல்லுங்கள். இந்த மரம் கண்டிப்பாக காய்க்கும், கண்டிப்பாக என்னை புண்படுத்த வேண்டும் என்ற நோக்கில் அவர் அவ்வாறு கூறவில்லை. அவர் வேதனை இந்த மரமும் படாமல் இருக்க வேண்டும் என்று நினைத்து கூறுவது போல இருந்தது. தொலைவில் திரும்பிய காரிலிருந்து என் நண்பரின் மனைவி இந்த மரத்திற்கு தனியாக கை காட்டி கொண்டிருந்தது போல தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். இந்த கிட்டத்தட்ட ஒரு வருட காலத்தில் ஒரு பூவையோ வடுவையோ கூட இந்த மரம் பிறப்பித்து விடவில்லை. பருவங்கள் மாறி இலைகளை எல்லாம் கொட்ட தொடங்கி இருந்தது மரம். எவ்வளவு குப்பை! இதையெல்லாம் கூட்டி பெருக்க எனக்கு தெம்பில்லை. காலையில் பெருக்கி முடிந்ததும் மாலையில் மறுபடியும் சேர்ந்து எழவெடுக்கிறது இந்த மரம். வெட்டி தொலைக்கவும் மாட்டேன் என்கிறீர்கள். இனிமேலும் தள்ளி போட்டு கொண்டிருக்க முடியாது. இல்லையென்றால் தினம் வீட்டில் சண்டை வெடிக்கும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை பக்கத்து வீட்டில் அரிவாள் வாங்கி நிறைய கிளைகளை வெட்டி கழித்து விட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். முழுவதும் வெட்டிவிட என் மனம் இடம் தரவில்லை. இப்போதைக்கு இது போதும். சம்மர் கிராப் வெட்டி கொண்ட பள்ளி சிறுவனைப் போல இருந்தது மரம் என்று தான் சொல்ல வேண்டும். மரங்களும் மாடுகளும் மாத்திரம்தான் உபயோகமில்லாமல் போகின்றனரா என்ன? சக மனிதர்களும் கூட அவ்வளவாக உபயோகமில்லாமல் போகின்றனர். எங்களுடையது ஒரு தனியார் நிறுவனம். அவ்வப்பொழுது எடுக்கப்படும் அதிரடி மாற்றங்களில் இந்த முறை நான் அதிகப்படியான ஆளாக நிர்வாகத்திற்கு தெரிந்திருக்க வேண்டும். காய்ப்பு குறைந்ததோ, காய் சிறுத்ததோ, இல்லை பழம்தான் புளித்ததோ தெரியவில்லை. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் படி மூன்று மாத அறிவிப்பில் என்னுடைய இருப்பிற்கு அவசியமில்லை என்று நன்றி அறிதலுடன் தெரிவித்து கொண்டது நிர்வாகம். அவ்வளவு சுலபமாக ஒருவரை வேலையிலிருந்து போகச் சொல்ல முடியுமா என்று கேட்பவர்கள் அரசாங்க வேலையிலோ அல்லது யூனியன் அரவணைப்பிலோ இருக்கக்கூடும். இந்த மூன்று மாத காலத்திற்குள் வேறு வேலை தேட வேண்டிய நிஜம் பயத்தை ஏற்படுத்தி இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். வீட்டிற்கு வந்து மனைவியிடம் அலுவலக ஆணையை காண்பித்தேன். நிகழ்காலம் குறித்த கவலையுடன் அவள் ஸ்தம்பித்து போயிருந்தாள். மௌனமாக நின்று கொண்டிருந்தது மரம் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த வீட்டை இன்னும் மூன்று மாத காலத்திற்குள் காலி செய்ய வேண்டியிருக்கும். அடுத்தது இந்த வீட்டிற்கு யார் குடிவரப் போகிறார்கள் என்று தெரியவில்லை. அவர்களுக்காவது நிறைய குழந்தைகள் இருக்க வேண்டும் என்றும் மரமும் பூத்து குலுங்க வேண்டும் என்றும் விரும்பியது மனம் என்றாள் என்றான்.